மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன் என் தொகுதிக்கு இது இதுவரையில் தங்கள் துறையில் இருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை மாண்புமிகு உறுப்பினர் அதை நீக்கிடுவான் ஒரு சிறு உதவி சொல்லக்கூடாது செய்யல செயல் தானே சொல்லணும் பேரவை தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா காங்கிரஸ் ஒரு எழுப்பி தருவார்கள் என்று கேட்டாமருகிறேன் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்றார் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக மழை இயற்கை பேரிடர் போது என்னுடைய பண்டுட்டி தொகுதி பகண்டை பெரிய பகண்டை பகண்டை குமாரமங்கலம் தொரப்பாடி பட்டாம்பாக்கம் நெல்லிக்குப்பம் இந்த பகுதி ஒட்டிய நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகி மக்கள் மிகப்பெரிய துயரத்தை துன்பத்தை சந்திக்கிறார்கள் அதனால் மாண்பு அமைச்சரவர்களை நான்காண்டு காலத்தில் முதல் முறையாக தங்களை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்தேன் இந்த பகண்டையில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு தடுப்பணையும் வெள்ளம் ஊருக்குள் வராமல் தடுப்பதற்கான பாதுகாப்பு அரண்களை தடுப்புச் சுவர்களையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தாங்களும் அதற்கான முயற்சிகளை எடுத்து துறையின் செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினீர்கள் ஆனால் என்ன காரணத்தினாலும் விடுபட்டிருக்கிறது என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை அதை நீக்கிடுவாங்க மாண்புமிகு அமைச்சர் முடிச்சிடுறேன் மாண்புமிகு பேரவை அவை முன்னவருக்கும் மாண்புமிகு நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக இந்த கூட்டத்தொடரிலே அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அதை தடுத்தால் தான் அங்கு மக்களின் உயிரை காப்பாற்ற முடியும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் துணை முதலமைச்சர்லாம் வந்து பார்த்திருக்கிறார்கள் அந்த பகுதியை மக்களின் துன்பத்தை துயரத்தை வலிகளை உணர்ந்து இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன் பேரவைத் தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா காங்கிரஸ் ஒரு எழுப்பி தருவார்கள் என்று கேட்டு அமர்கிறேன் நீங்க எல்லாம் மூத்த உறுப்பினர் குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது இந்த நேரத்தில் எதை வேணும்னு நீ கேட்கறதுதான் கேள்வி அவ்வளோதான் அமைச்சர் பேரவைத் தலைவர்களுடைய உறுப்பினர்கள் கேட்டு ஒன்று இந்த தொடர் கூட்டத்தில் நிதி ஒதுக்கிறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்கிறார் உங்கள் கோரிக்கை ஏற்கொள்ளப்பட்டிருக்கிறது அடுத்த நிதியாண்டில் நிதியை பொறுத்து ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்